Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, ரொம்ப ரொம்ப எளிமையான பீர்க்கங்காய் புடலங்காய் பொரிச்ச குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். இது சுலபமான வைக்கக்கூடிய ஒரு பொரிச்ச குழம்பு தான். முக்கியமாக நீர்க்காய் சேர்த்து நம்ம பொரிச்ச குழம்பெல்லாம் வைக்கிறப்போ ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த ப்ரெக்னன்சி டைமில் குழந்தை பெற்றவங்களுக்கெல்லாம் இது வச்சு கொடுக்குறது வழக்கம். ரொம்ப எளிமையாக இருக்கும். ரொம்ப காரம்லாம் இல்லாமல் மைல்டாக இருக்கும், நல்லாவே இருக்கும். சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க, அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் 1லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் வழக்கில் நான் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். சோம்பு, பொடிச்ச சோம்பு ஒரு 2 டீஸ்பூன் போட்டிருக்கேன். அது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் நான் நறுக்கி சேர்த்துருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். சிம்பிளான ஒரு குழம்பு தான் இது. ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம பீர்க்கங்காய், சொரக்காய், பச்சை நல்லா நாட்டு அவரைக்காய் இதெல்லாம் போட்டு வைப்பாங்க. அது குழந்தை பெற்று இந்த 3ஆம் நாள் 5ஆம் நாள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த குழம்புலாம் வச்சு கொடுப்பாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். அது பச்சை பசேர்னு இருக்கிற காய்கறிகளை போட்டு வைக்கிறப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கருவேப்பிலை சேர்த்து வதக்கினதுக்கப்புறமா நான் தக்காளி, ஒரு பெரிய தக்காளியை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். அதையும் வதக்கி விட்டுக்கோங்க. முக்கியமாக இந்த குழம்புக்கு வந்து நல்ல பச்சை காயாக இருக்கணும். அப்போ தான் வந்து இந்த குழம்பு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். முக்கியமாக அவரைக்காய், நாட்டு அவரைக்காய், நாட்டு புடலங்காய். இந்த வந்து குட்டை புடலங்காய் போட மாட்டாங்க. நான் நாட்டு புடலங்காய்னா நீட்டமாக இருக்கும் அது. பீர்க்கங்காய் இதெல்லாம் போட்டு வைப்பாங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். போட்டு நல்லா தக்காளியெல்லாம் வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம காய் சேர்த்துக்கலாம். நான் வந்து பீர்க்கங்காய் வந்து இந்த மாதிரி தோல் சீவிட்டு இந்த மாதிரி சேர்த்துருக்கேன். இப்போ புடலங்காவும் இது மாதிரி பெரிய பெரிய துண்டாக நான் சேர்த்துருக்கேன். அவரைக்காய் இருந்தால் சேர்த்துக்கலாம், என்கிட்ட இல்லை. அதனால் இந்த 2 காயும் மட்டும் வச்சு நான் சிம்பிளாக சுலபமாக இந்த குழம்பு இன்றைக்கி வச்சேன். ரொம்பவே நான் அடிக்கடி வச்சு சாப்பிட்ற குழம்புல இதுவும் ஒன்று. அதுதான் இன்றைக்கி உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த காயெல்லாம் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டினதுக்கப்புறம் நம்ம குழம்பு தூள்லாம் போட்டுக்கலாம். பார்க்குறதுக்கு எளிமையாக இருக்கும், சுவை ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம சாப்பிட்றது தான் நமக்கு முக்கியம். இது நம்ம நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டு வைக்கிற குழம்பும் நல்லாயிருக்கும், இந்த மாதிரி வைக்கிறதும் நல்லாயிருக்கும். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1லேருந்து 1.5 டீஸ்பூன் வந்து மல்லித்தூள், 1 டீஸ்பூன்லேருந்து 1.25 டீஸ்பூன் மிளகாத்தூள், அவ்வளோதான். இதுக்கு குழம்பு தூள்னு நம்ம சேர்க்குறது. மூணுமே நான் தனித்தனியாக தான் அரைச்சிருப்பேன். அதை தான் இன்றைக்கி குழம்புல சேர்த்துருக்கேன். இதை ஒரு பெரட்டி பெரட்டி விட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி கிளறி கொடுத்துக்கோங்க. அதுவும் இந்த பீர்க்கங்காலாம் வந்து நல்லா தண்ணி சத்து நிறைஞ்சது. இந்த மாதிரி குழம்பெல்லாம் வைக்கிறப்ப தண்ணியை கம்மியாக வச்சுட்டு இதிலே தண்ணி அதிகமாக விடும். ரொம்ப நேரம்லாம் வதக்க வேண்டாம். சரி, சீக்கிரமாகவும் வச்சிடலாம். அந்த குழம்பு சீக்கிரம் வேகக்கூடிய ஒரு காய் தான் இது. இப்போ அரைச்சி வச்ச தேங்காய், ஒரு 1/4 மூடி தேங்காவை நான் அரைச்சி வச்சுருந்தேன். அதை இதில் சேர்த்துட்டு தேவையான அளவு அந்த தேங்காய் அரைச்ச அந்த கிண்ணத்தோடையே நம்ம தண்ணியெல்லாம் கலந்து மிக்சியெல்லாம் கலந்து அந்த தண்ணி ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு இந்த அளவுக்கு தண்ணி வச்சுக்கலாம். மேலும் கூட கொஞ்சம் தண்ணி வச்சுக்கலாம். இந்த குழம்பு கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு நம்ம உப்பு சேர்க்கணும். இந்த மாதிரி இருக்கணும் இந்த குழம்பு, ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது. இப்போ இந்த மாதிரி ஓரளவுக்கு பபுள்ஸ் வரும்போது நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு தேவையான அளவு. இதுக்கு வந்து ரொம்ப உப்பு தாங்காது இந்த பொரிச்ச குழம்பெல்லாம், அதனால் கம்மியாக சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான் இதுக்கு போட வேண்டிய இன்க்ரீடியன்ஸு. எல்லாத்தையும் இப்படி கலந்து கொடுத்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. குழம்பு நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து அதை இறக்கி வைக்கணும். நல்லா காயெல்லாம் வெந்துட்டான்னு தொட்டு பார்த்து அதுக்கப்புறம் தான் நம்ம இறக்கணும். காய் நல்லா வேகணும். இப்போ இந்த மாதிரி நல்லா தலை கொதிக்கணும். இது நல்லா சுட சுட சாதத்தில் நம்ம வந்து சாப்பிடணும். வேறு காயெல்லாம் கொடுக்கவே மாட்டாங்க. அதுவும் இந்த குழந்தை பிறந்திருக்கப்பெல்லாம் இந்த மாதிரி அந்த குழம்புல போடுற காயை தான் நம்மளை சாப்பிட சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு குழம்பு தான் இது. இந்த குழம்புல இருக்க காயை தொட்டுட்டு நம்ம சாப்பிடணும். அப்போ தாய்ப்பால்லாம் நல்லா பெருகுன்னு சொல்லுவாங்க. அதுவும் அவரைக்காயெல்லாம் கிடச்சா நீங்கள் போட்டுக்கோங்க, ரொம்ப நல்லது. இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப காரம்லாம் இருக்காது, மைல்டாக தான் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கருவாட்டு குழம்பு, வத்த குழம்பு, பூண்டு குழம்பெல்லாம் எப்படி சாப்பிட்றோமோ அப்போ வந்து இந்த மாதிரி பொரிச்ச குழம்பும் வந்து குழந்தை பெற்ற பெண்கள்லாம் வச்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. நல்லாயிருக்கும் இந்த குழம்பு, வச்சு பாருங்கள். நான் இன்றைக்கி ரெடி பண்ணிட்டேன். இதுதான் நான் செஞ்ச பீர்க்கங்காய் புடலங்காய் பொரிச்ச குழம்பு. ரொம்பவே நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சுலபமான முறையில் தான் நான் சொல்லி கொடுத்துட்டு வர்றேன். அந்த வகையில் இன்றைக்கி பொரிச்ச குழம்பு சொல்லி கொடுத்துருக்கேன். உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.